வணக்கம் தோழர்களே. எங்க ஊர்ல ஒரு பாட்டு போடுவாங்க, ஆடிய ஆட்டம் என்ன நான் ஆட்டம் ஆடுன, என்ன பொய்யி என்ன போரட்டு, வாய் இருக்குன்னு அப்படியே வடையா சுட்டு தள்ளுறது, எவன் கேப்பான் அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறது. வாண்டடா வந்து வண்டியில உட்காந்துட்டு நான்லாம் அப்பவே அப்படி அப்படின்னு நெஞ்ச காட்ட, நாம ஊரை போட்டு அடிச்சு கிளிப்ப போட்டு காய வைக்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம தன்னை பெரிய தலைவனா கற்பனை பண்ணிட்டு ஒரு பீஸ் அலையும். இப்பவே உங்களுக்கு யாருன்னு புரிஞ்சிருக்கும். அதேதான், அதாங்க அந்த சீமாறு. அந்த சீமாறு தான் இப்ப சிக்கி சீரழிகிற மாறாயிருச்சு. விஜயலட்சுமி கேஸ ஈஸியா கடந்துடலாம்னு அன்னை சீமா நினைச்சார். நொட்டாங்கையில கடந்துட்டு வாயாலே வடை சுட்டுட்டு போயிடலாம்னு நம்பினாரு. ஆனா என்ன, வாண்டடா போய் ஆப்பு வச்சுக்கிட்டாரு. இந்த கேஸை இப்படியே விட்டுருந்தா கூட விசாரிக்காம அது வாட்டு கடந்திருக்கும். ஆனா இதை ஸ்குவாஷ் பண்ணுங்க, இதை தள்ளுபடி பண்ணுங்கன்னு போய் கேட்டு அவரே வாண்டடா போய் நீதிமன்றத்துல சிக்கினாரு. நல்ல வேளை நீதிமன்றத்துல நல்ல நீதிபதி இருந்திருக்காரு, இளந்திரையன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வச்சு முடிச்சு விட்டாரு. சீமான் ஆடாத ஆட்டமாயா முடிச்சு விடுறேன் அப்படின்னு உட்கார வச்சு அவர் கொடுத்த ஆதாரங்களை பார்த்தா அவரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இவ்வளவு வேலை பண்ணிட்டு நீ இந்த கேஸ வர முடிச்சு விட சொல்ற, என்ன திமிர் இருக்கணும், எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே எஸ்கேப் ஆகலன்னு நினைக்கிறியா அப்படின்னு ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு வெயிட்ரான்னு அடிச்சு விட்டாரு. அப்புறம் என்ன, கேசு வேகம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. அதுல மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு ஆதாரங்கள் சிக்கி இருக்கு. ஆண்மை பரிசோதனை வேற என்னென்ன பண்ண போறாங்களாம், குரல் பதிவு, குரல் ப அந்த இதை எடுத்து அதையும் சோதனை செய்ய போறாங்களாம். ஆக எதை செஞ்சாலும் சிக்கத்தான் போற. ஆழ்ந்த அனுதாபங்கள் அண்ணே. இதுல என்னன்னா, இந்த கேஸ் இப்படியே சரி பண்ணிட்டு விஜயலட்சுமி ஏமாத்தி எப்பயாவது கேஸ் கொடுக்குறப்போ ஒரு ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு ஏமாத்திரலான்னு இந்த பீஸ் நம்புச்சு. ஆனா நீதிமன்றம் சட்டத்தை கையில் எடுத்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, பல முறை நீதிமன்றங்கள் நமக்கு நம்பிக்கை இல்லாத இடத்துல இருந்தாலும் இந்த வழக்கு பொறுத்தவரையும் பெரிய நம்பிக்கைக்குரிய இடமா தான் நீதிமன்றம் இருக்கு. அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா விஜயலட்சுமி அவர்களை படாத பாடுபடுத்துற பீஸு தான் இந்த பீஸு. உங்களுக்கு நல்லா தெரியும், ஹரிநாடார் ஹரிநாடார்னு ஒருத்தர் இருந்தார்ல, அண்ணனுடைய ஃப்ரெண்டு. அவர் ஒரு முறை பயங்கரமா அவங்கள மிரட்டி அவங்கள க்ளோஸ் பண்ணிடுவேன், நீ எல்லாம் பேசலாமா ஆ ஊன்னு அவர் மிரட்டி இந்த அம்மா பயந்து போய் மருந்தை குடிச்ச கதையெல்லாம் இருக்கு, ஞாபகம் இருக்கா? மருந்தை குடிச்சிட்டாங்க. மருந்தை குடிச்சு கடைசியா ஒரு வீடியோ போட்டு நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவேன்னு சொல்றாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போட்டு காப்பாத்துனாங்க. அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தாங்க. இவங்க யாரோ கிளப்பி விட்டு காசை கொடுத்து இவங்களை பேச வைக்கிறத அவதூறுகளை பரப்புனாங்க. அதுக்கும் அந்த அம்மா ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதை தாண்டி என்ன பண்ணாங்க, இந்த பொம்பளை வந்து தமிழச்சியே கிடையாது, தமிழர்களுக்கு எதிராக அந்த அம்மாவை திரட்டி விடுறான் அப்படின்லாம் கிளப்பி விட்டோடனே அந்த அம்மா சர்டிபிகேட்டே போட்டுருச்சு. இந்த பாரு தமிழச்சியா இல்லையா, நான் தான் ஏன் ஒரிஜினல் தமிழச்சி, இந்த பாரு என் சர்டிபிகேட் பாரு அப்படின்னு சர்டிபிகேட்டை போட்ட உடனே மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு தெரியாம தெரிஞ்சாரு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பிரஸ் மீட்ல இந்த அம்மாக்கு இதே பொழப்பு தான், யாரு கூடயாவது இருக்கும், இருந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு செஞ்சு பணம் வாங்கும் அப்படின்னு கூச்சமே இல்லாம கொஞ்சம் கூட அறிவு நாணயமோ பகுத்தறிவோ மனிதத்தன்மையோ இல்லாம ஒரு போலி குற்றச்சாட்டை வச்சார். நமக்கெல்லாம் செம காண்டு தான். ஸ்ட்ராங்கா விஜயலட்சுமி நிக்க மாட்டாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம போய் எப்படி நிக்கிறது? அதுதான் நமக்கு இருந்த ஒரே மனக்குறை. இல்லைன்னா தூக்கி உள்ள உட்கார வச்சிருப்போம் என்னைக்கே. ஆனா விஜயலட்சுமி ஸ்ட்ராங்கா நிக்கலன்றதான் நம்ம பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பலவீனமா இருந்துச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் ஸ்ட்ராங்கா நிக்குது, அதனால வேற வழியே இல்லைங்க. இந்த சூழ்நிலையில தான் ஏராளமான இருட்டடிப்பு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில கையும் களவுமா சிக்கியிருக்காரு வகையா. நேத்து ஒரு டீம் இங்க இருந்து கிளம்பி பெங்களூருக்கு போயிருக்கு. ஒரு இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டர் தலைமையில ஒரு டீம் கிளம்பி போய் விஜயலட்சுமி அவர்கள்ட்ட விசாரணை நடத்திருக்காங்க. இந்த விசாரணை கிட்டத்தட்ட நாலு ஐந்து மணி நேரத்துக்கு மேல போயிருக்கு. அவங்களோட விசாரிச்சு அவங்க கிட்ட புதிய ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிருச்சு இந்த டீம். புதிய ஆதாரங்களை கலெக்ட் பண்ணிட்டு நாளைக்கு சீமான வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராக ஏற்கனவே சம்மன் கொடுத்தாச்சு. அப்ப அவர் ஆஜராகணும். ஏற்கனவே போன முறை ஆஜராக சொல்லும் போது ஏதோ இந்த நாட்டினுடைய மொழி போராட்டத்துல போய் ஜெயிலுக்கு போற மாதிரியும், ஏதோ இந்த நாட்டினுடைய இடஒதுக்கீடை காப்பாத்துறதுக்காக உள்ள போற மாதிரியும், தமிழ்நாட்டு எல்லையை பிரிச்சு கொடுக்க மாட்டேன், ஏன் எல்லை எனக்கே அப்படின்னு போராட்டம் பண்ணி உள்ள போற மாதிரியும் நெஞ்ச நிமித்திட்டு கையை காட்டிக்கிட்டு போச்சு இந்த பீஸு. போனா பரவாயில்ல, இன்னொரு விக்டிமா இருக்கிற கயல்விழி, இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டே அசிங்கப்பட்ட ஒரு பொண்ணு யாருன்னா அது கயல்விழி. கல்யாணம் பண்ணாம அசிங்கப்பட்ட பொண்ணு யாருன்னா விஜயலட்சுமி. ரெண்டு பேருமே விக்டிம் தான். அதுல கயல்விழிய வேற கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி அவங்களையும் உளவியலா ரொம்ப அச்சுறுத்தல் பண்ணி ஒரு அழுத்தத்தை கொடுத்து கேடுகட்டத்தனமா ஏதோ ஷோ நடக்கிற மாதிரி ஒரு சீனை உருவாக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருந்து மொத்த தம்பிங்களையும் வரவழைச்சு கேடுகட்ட பன்னாடத்தனமான அரசியல் பண்ணவர் தான் சீமான். இன்னைக்கு போறாரு. இன்னைக்கு போறாருன்னா இன்னைக்கு விசாரணை நடக்க போது என்ன மாதிரி போறாருன்னு தெரியல. மேபி போன முறை பொண்டாட்டியை மட்டும் கூட்டிட்டு போயிட்டேன், இந்த முறை ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன்னு போவாரான்னு தெரியல. அப்புறம் இந்த மகளிர் பாசறையில உசுர விடுற தங்கச்சிங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, எங்க இளவு விழுந்தாலும் எனக்கு நானு வேடிக்கை பாக்குறதுக்கு, அந்த தங்கச்சிங்கெல்லாம் அழைச்சிட்டு போவாரா இருக்கும். மொத்த கூட்டத்தையும் கூட்டிட்டு போய் அங்க போய் விசாரணைக்கு போய் நிப்பார் போல இருக்கு. ஆனா இங்க திரட்டப்பட்ட தகவல் இருக்குல்ல, இங்க திரட்டப்பட்ட ஆதாரங்க இருக்குல்ல, அதன் அடிப்படையில கேள்விகள் வைக்கப்படலாம் அப்படின்னு நம்பப்படுது. இதுக்கு இடையில இன்னும் ரெண்டு வேலையும் நடக்க போகுது. ஆண்மை பரிசோதனை. ஏன்னா அவங்க பாலியெல்லாம் என்ன சுரண்டி ஆறு ஏழு முறைக்கு மேல கருக்கலைப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு அதுக்கான ஆதாரங்களையும் கையில கொடுத்துட்டாங்க. இப்ப மொத்த ஆதாரமும் சிக்கி போச்சு. அதுதான் சீமானுக்கு பெரிய அட்டியே. அப்ப ஆறு முறை கருக்கலைப்பு செய்தார்னு சொன்னதுனால ஆண்மை பரிசோதனையை சீமானுக்கு செய்ய போறாங்க. அதோட நிறைய வந்து குரல் பதிவு வச்சிருக்கிறாங்க, வீடியோ ஆடியோக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து கொடுத்துட்டாங்க போலீஸ் கிட்ட. அதை வச்சுட்டு குரல் பதிவு எடுத்து அதை ஆய்வு பண்ணி இவருடைய குரல் தாரான்ற ஒரு இதையும் பண்ண போறாங்க. இதுக்கு இடையில ஏற்கனவே விஜயலட்சுமி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. திருவள்ளூர்ல இருக்கிற மாவட்ட நீதிபதி கிட்ட ஏற்கனவே வந்து இவங்க ஆதாரங்களோடு நிறைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதுல நூத்தி அறுபத்தி நாலு ஆதாரங்களை அவங்க சொல்லியிருக்காங்க, குறிப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. நூத்தி அறுபத்தி நாலு. நேத்து வேற ஆதாரங்களை பெற்றிருக்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமா இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறது. அதுல இன்னொன்னே நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. பல முறை அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, என்னுடைய செல்போன் ஒண்ணு போலீஸ் கிட்ட இருக்கு, அண்ண முன்னாடி வாங்கினதை தரவே இல்ல, அந்த செல்போன்ல இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கு, அந்த செல்போன் மட்டும் கிடைச்சுன்னா மொத்தமா சீமான் முடிஞ்சாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப காவல்துறை என்ன பண்ணணும், அந்த செல்போனை எடுத்துட்டு வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்ப ஆய்வுக்கு உட்படுத்தும் போதுதான் அதுல இருந்து தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்ப சீமான் எவ்வளவு பெரிய போர்ஜரி அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும், ஆல்ரெடி தெரியும். பாலியல் சுரண்டல்வாதின்றது சேர்த்து தெரிஞ்சுக்கலாம், அதுவும் தெரியும். விஜயலட்சுமி எப்படி சுரண்டினாருன்னு தெரிஞ்சுக்கலாம், அப்படி வேணா வச்சுக்கலாம். இதுக்கு இடையில இன்னொரு அதிர்ச்சி சீமானுக்கு என்ன அப்படின்னா, பதினஞ்சு பேருக்கும் மேற்பட்டோர் சீமானுக்கு எதிராக ஆதாரத்தோடு சாட்சியம் சொல்லி இருக்கிறார்கள். முடிஞ்ச சீனு பதினஞ்சு பேருக்கு மேல சீமானுக்கு எதிராக ஆதாரத்தை காட்டியிருக்கிறார்கள், அங்க போய் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப யாரா இருக்கும்? சீமான் கூட இருந்தவங்க, அந்த காலகட்டத்துல சீமானோடு இருந்தவர்கள், அந்த காலகட்டத்துல சீமானுக்கு ஜால்ரா அடிச்சவங்க, இப்ப வெளியே போனவங்களா இருக்கலாம். அவங்க முக்கியமானவங்க, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு ஒருவேளை விஜயலட்சுமி நீதிமன்றத்துல சொல்லியிருக்கலாம். அதை அடிப்படையா வச்சுட்டு அந்த ஆட்கள்லாம் கூட்டு விசாரிக்கும் போது ஆமாங்கன்னு ஆதாரங்களை கொடுத்திருக்கலாம். இப்ப பதினஞ்சு பேருக்கு மேல சீமானுக்கு எதிராக கூட இருந்தவங்களே ஆதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள், வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இது இன்னும் இந்த கேஸ நெக்குப்பிடியா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இப்ப என்ன அடுத்து நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ ஆடியோ ஆதாரங்கள், அப்புறம் கையில இருக்கிற ரெசிப்ட், அது இது எல்லாம் இருக்குங்க. எல்லாத்தையும் கொடுத்த பிறகு, இதெல்லாம் ஆய்வு முடிச்ச பிறகு, ஆண்மை பரிசோதனை குரல் பரிசோதனை முடிஞ்ச பிறகு சீமான் கைது செய்யப்படுவார். அப்ப சீமான் கைது செய்யப்படுவார்னா சட்டப்பூர்வமாக ஒரு பாலியல் சுரண்டலுக்காக சீமான் கைது செய்யப்படக்கூடும், இதை நீதிமன்றமே உத்தரவிடும் அப்படின்னு நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்றாங்க. அப்போ ஒரு தலைவனாக இருப்பதற்கு கொஞ்சமும் தகுதி இல்லாம தன்னை நம்பி வந்திருக்கிற, தன்னை காதலித்த அல்லது தன்னை உதவி கேட்ட வந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு செஞ்சு அவங்கள வந்து உளவியலா சிக்கலா இருக்கிறாங்க, அவங்க மென்டலு, அவங்க ஒரு பைத்தியக்காரி அப்படின்னு இழிவு பண்ணி, அவங்க ஏற்கனவே பலரோட இருந்தவங்க அப்படின்னு போலியா ஒரு பொய்ய பரப்புரை பண்ணி ஒரு பெண்ணை உளவியலாக அவங்க ஆல்ரெடி பயங்கர சிக்கல்ல இருக்கிறாங்க. அவங்கள இந்த சினிமா தொழில கூட நிலைச்சு நிக்க விடல இந்த பீஸு. எல்லா பக்கமும் ஆஃப் பண்ணி, அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவங்களா ஆஃப் பண்ணி அவங்க வாழ்க்கையை தனிமைப்படுத்தின ஒரு அயோக்கியம் தான் இந்த சீமான். இப்போ காலம் இந்த விஜயலட்சுமி பக்கத்துல நிக்குது. வாய்ப்பை விஜயலட்சுமி சரியா பயன்படுத்திக்கணும். சோ ஒரு ஆதாரத்தை கூட மிஸ் பண்ணாம நினைவூட்டி கிடைக்கிற எல்லா ஆதாரங்களையும் எடுத்து காவல்துறையிட்ட கொடுக்கணும். நியாயம் அடுத்தவங்களுக்கு அப்படி இல்லை, இந்த கட்சிக்கு எதிராக அதெல்லாம் கிடையாது. இத்தனை வருஷம் அவமானப்பட்டதுக்கு விஜயலட்சுமிக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். அப்ப இந்த ஆதாரம் தான் பேசும். ஓ இந்த ஆதாரத்தினுடைய அடிப்படையில சீமான் கைதாவது உறுதியாயிருக்கிறது தோழர்களே.